மஹ்ராக் கமிஹான்ஸன் யக் முராக் அஜ்ருக்குனோம் வானங்கள் பூமிகள் இந்த உலக உருவாவதற்கு 50000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழகூடிய எல்லா படைப்புகளுடைய நிஸ்கையும் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான்

عبد الله بن عمرو بن عاص رضي الله عنهما وقل كور وضاها كتب الله مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض بخمسين ألف سنة الله رب العالمين پڑائب پہل وڑے اللہ قدر ایم وانانگل بومیگل پڑائب پدرک ایمد آئیر مانڈیگل قدر நான் இந்த நேரத்திலே இந்த நிமிடத்திலே இந்த முறையில் பேசுவது அல்லாவுடைய கதர் நீங்கள் இதை செவிமடுப்பது அல்லாவுடைய கதர் நான் வாழ்கின்ற இடத்தில் நான் அமர்ந்திருப்பது அல்லாஹுடைய கதர் இந்த உலகத்திலே இந்த நேரத்திலே இப்படி ஒரு சூழல் ஏற்பட வேண்டும் என்பது அல்லாஹுடைய கதர் இது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே முடிவெடுக்கப்பட்டது

ஒரு தாயுடைய கருவில் ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்தில் ஒரு மலக்கை அல்லா நிர்ணயிக்கிறான் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்ததற்கு பிறகு கருவறையில் அந்த ஒரு ஆணுடைய இந்திரிய துளி சென்றால் அந்த மலை கேட்பார் யா அல்லா இந்திரியம் அதை கருவாக மாற்றுவார் யார பிமுபுகா ய அல்லாது சலைத்துண்டாக மாற்றவா இந்த அனுமதி கேட்பார் அது அந்த அந்த அமைப்பில் மாற்றப்படும் அதற்குப் பிறகு அல்லாஹ் ரபுலா ஆலமின் படைப்பை படைக்க நாடிவிட்டால் அந்த கருண் நிலையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார் அந்த மலக்கேற்ப அர்த அம் ஊம் சா ய அல்லா ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஷக்தியுன்னோ சரிதுன்

இந்த மனிதன் இந்த இவ்வளவு இவ்வளவுதான் சாப்பிடுவான் இந்த மனிதன் இந்த உலகத்திலே இவ்வளவு காற்றைத்தான் தான் சுவாசிப்பான் இந்த மனிதன் இந்த உலகத்திலே இவ்வளவு நீரைத்தான் அருந்துவான் இவ்வளவு செல்வத்தை தான் சம்பாதிப்பான் இதை புரிந்தவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார்கள் இதை புரியாதவர்கள் உலகத்தோடு போட்டியிட்டு போட்டியிட்டு வீழ்வார்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஆனால் சொல்லவில்லை முயற்சி செய்ய சொல்கிறது உன் வாழ்வாதாரத்தை நீ தேடு அல்லா உனக்கு கொடுப்பான் ஆனால் அதுவும் அல்லா கதரில் முடிவு செய்யப்பட்டது இந்த உலகத்திலே சிலர் நினைக்கலாம் அல்லாஹ் ஏன் என்னை ஏழ்மையில் வைத்திருக்கிறார் ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கு மட்டும் இந்த கதரை கொடுத்திருக்கிறார் ஏன் எனக்கு மட்டும் அல்லாஹ் இந்த ரிஸ்க்கை அல்லாஹ் அழித்திருக்கிறார் எனக்கு ஏன் இந்த மனைவி எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள் ஏன் எனக்கு குழந்தை இல்லை ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை ஏன் எனக்கு இந்த வேலை ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும் அல்லாஹு அல் ஹகீம் அல்லா நீதியானவன் இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த செல்வம் எனக்கு ஏன் இந்த தொழில் எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன் என்ன அறிந்தவன் எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன் ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லா செல்வத்தில் படைத்திருந்து என்னை வழிதவர செய்திருந்தால் வசனத்தில் கேளுங்கள் இந்த வசனங்களை குரானுடைய வசனம் செவிமடுத்து கேளுங்கள் ஒருவேளை அந்த அடியானுக்கு அல்லா செல்வத்தை அதிகரித்து கொடுத்திருந்த பூமியில் குழப்பம் செய்யக்கூடியவராக வரம்பு மீறியவராக அவர் மாறியிருப்பார் அருளியிருக்கிறான் அவனுடைய அடியார்களை அல்லாஹ் நுட்பமாக அறிந்தவன் பார்க்கக்கூடிய அல்லாவிற்கு தெரியும் இவன் இந்த நிலையில் இந்த செல்வத்தில் வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலே வரம்பு மீறாமல் எனக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்று அல் ஹக்கீம் முடிவெடுத்திருக்கிறான் நீதியாக அதுதான் என்னுடைய வாழ்விற்கு ஏற்றது என்றும் அது நல்லவாகவே அமையும் அல்லாஹுடைய முடிவு ஒருபோதும் அடியார்களுக்கு தீயாக தீமையாக அமையாது அல்லாஹுடைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அல் ஹக்கீம் உடைய தேர்ந்தெடுப்பு ஒருபோதும் அடியார்களுக்கு தீமை அளிக்க அமைந்து விடாது அல்லா சொல்கிறார் சிலர் வாக்கு கொடுக்கிறார் அதிகரித்து கொடுத்தால் உன்னுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்போம் நல்ல அடியார்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்று செல்வத்தை கொடிய அல்லா பணத்தை கொடிய அல்லா நீ கொடுத்தால் நீ நான் என்னை பணக்காரனாக மாற்றினார் நான் உன்னுடைய பாதையில் தான் செலவழிப்பேன் என்று அல்லாஹூடத்தில் ஒருவேளை அல்லாஹ் அவனுடைய சிறப்பில் இருந்து அதை அழித்து விட்டால் உனக்கு கொடுக்காமல் இருந்ததன் காரணம் அதுதானே கேட்டாய் கொடுத்தேன் கஞ்சத்தனத்தை கடைபிடிப்பான் அல்லாவிற்கு யா அல்லா நீ கொடுத்தால் உன்னுடைய அடியார்களுக்கு கொடுப்பேன் யா அல்லா என்று கூறினான் ஆனால் அதிலிருந்து திரும்பி அவனே அதை வைத்துக் கொண்டான் வாக்கு மீறி நான் புறக்கணித்தான் அதன் காரணமாக அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் நிஃபாக்கை மாட்டிவிட்டான் மறுமை உரை அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை மீறியதற்காக பொய் கூறியதற்காக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஃபஜ்ர் فاما الانسان اذا ما ابتلاه ربه فاكرمه

என்னுடைய பார்வையில் என்ன அல்லாஹ் ஏழ்மையில் வைத்திருந்தால் அல்லாஹ் எம்மை செல்வத்தில் குறைவாக வைத்திருந்தால் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹ் எம்மை செல்வத்திலே அதிகமாக வைத்திருந்தால் அல்லாஹ் எமக்கு அருள் செய்கிறான் என்று எண்ணுகிறோம் அப்படி அல்ல அல்லாஹுடைய விதியில் ஏழ்மை ஒரு சோதனை அல்லாஹுடைய விதியில் ஏழ்மையை விட மேலான சோதனை செல்வம் செல்வத்தை எல்லாம் கொடுப்பது ஒரு ஏழையை விட மிகப்பெரிய சோதனையில் வாழ்பவர்கள் செல்வந்தவர்கள் அவருக்கு தான் ஏழையை விட அதிகமான கேள்வி அல்லா சுகத்தை கொடுப்பதும் சோதனை தான் அல்லாஹ் சுக நோயை கொடுப்பதும் சோதனை தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே கல்வியை கொடுப்பதும் கல்வியை எடுப்பதும் சிறந்த ஊதியத்தை கொடுப்பதும் சிறந்த வேலையை கொடுப்பதும் சிறந்த தொழிலை கொடுப்பதும் அல்லது ஒரு குறுகிய வாழ்வாதாரத்தை ஊதியத்தை தொழிலை கொடுப்பதும் எல்லா நிலைகளும் இந்த உலகத்திலே சோதனைதான் ஆனால் எப்படி என்னை போன்ற எம்மை போன்ற இல்ல மசா அல்ல அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அறிவினர்களுக்கு புரியவில்லை ரிஸ்க் அல்லாவுடையுடைய முடிவு என்பது அல் அவன் அவன் நீதியானவன் எனக்கு எது நலவோ அதைத்தான் அல்லாஹ் மரணம் வரை அமைத்திருப்பான் என்பதை அறிந்தவர் இந்த உலக வாழ்வை கொண்டு ஒருபோதும் கவலை அடைய மாட்டார் அல்லாஹுடைய தன்மையை கொண்டு முழுமையானவர் ஒருபோதும் குறை கூறியவராக மாற மாட்டார் அல்லாஹுருக்கு முடிவு செய்யப்பட்டது அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அல் ஹகீம் அஹம்துலில்லாஹ் அல்லாஹ் குழந்தையை கொடுக்கவில்லை என்றால் அல் ஹக்கீம் அவனுக்கு தெரியும் ஏன் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்லாஹ் கொடுத்தது எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் நான் அதில் அல்லாஹுவிற்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லையா அல்லாஹிற்கு தெரியும்

மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் ஏன் கொடுத்தான் ஏன் கொடுக்கவில்லை அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள்